Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. ஒவ்வொரு +2 மாணவர்கள் கூட கனவு என்னன்னா நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல கல்லூரி சேர்றது தான். அதுக்காக வந்து அவங்க நிறைய எஃபர்ட் எடுத்து நிறைய மாணவர்கள் வந்து நல்ல மார்க் எடுக்கிறாங்க. அதாவது 200க்கு 200, 198, 99 இந்த மாதிரி வந்து நிறைய நல்ல மார்க் கட் ஆஃப், அதாவது நான் கட் ஆஃப் சொல்லிட்டு இருக்கேன், நல்ல கட் ஆஃப் எடுக்கிறாங்க. ரைட். அதே மாதிரி வந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் வந்து எப்போவுமே வந்து நல்ல கட் ஆஃப் எடுத்தவங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும். நல்ல காலேஜில் வந்து அவங்க அட்மிஷன் ஆயிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறிடும். அதுக்காக வந்து எல்லாருமே வந்து கரெக்டாக வந்து நம்ம ஒரு நல்ல காலேஜில் சேர்ந்துட்டு நம்ம 4 வருஷம் படித்து ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் ஆயிருந்தா எல்லாத்தோட கனவு. ஆனால் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் ப்ராசஸ் எல்லாமே ஆன்லைன். இந்த ஆன்லைனில் வந்து போன வருஷம் 2024 200 கட் ஆஃப்லேருந்து 179 கட் ஆஃப் வரை ரவுண்ட் 1ல நடந்தது. அதே மாதிரி வந்து ரவுண்ட் 2ல வந்து 179க்கு கீழே 142 வரை நடந்தது. ரவுண்ட் 3ல வந்து 142க்கு கீழே அப் டு 77 வரை நடந்தது. ஸோ எல்லா மாணவர்களுமே வந்து நம்ம பெரிய காலேஜில் சேரணும்னு தான் கனவோட இருக்காங்க. முதல்ல நடந்தது ரவுண்ட் 1. ரவுண்ட் 1ல வந்து பல மாணவர்கள் வந்து நல்ல காலேஜ் எடுத்தாங்க. ஒரு சில மாணவர்கள் வந்து, அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ரவுண்ட் 1க்கு எலிஜிபிள் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் தவறான சாய்ஸ் ஃபில்லிங், தவறான இன்ஃப்ளூயன்ஸோட இதில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ரவுண்ட் 1க்கு அவங்களுக்கு தகுதிக்கு கிடைக்க வேண்டிய கல்லூரியில விட்டு ரவுண்ட் 2, அதாவது 142லேருந்து 179 வரை என்ன ரேஞ்சில் காலேஜ் கிடைக்குமோ அப்படியே ஒரு 475 பேர் எடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அந்த வீடியோ வந்து செம வைரல் ஆச்சு. 475 பேர்னு. அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம ரவுண்ட் 2 உள்ள வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கும்போது தான் வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா ரவுண்ட் 3ல வந்து 142க்கு கீழே அப் டு 77 வரை ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் மிட் லெவல் காலேஜ் தான் கிடைக்கும். மிட் லெவல் கொஞ்சம் சுமாரான காலேஜ் தான் கிடைக்கும். ஆனா அந்த ரவுண்ட் 3ல அலாட்மெண்ட் லிஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் ரொம்ப வேதனைப்பட்டு ஷூட் பண்ண வீடியோ இதுதான். அது ஃபுல்லாவே வந்து நான் ப்ரூஃபோட வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து மன திடத்தோட பாருங்க. ரொம்ப வருத்தத்தோட வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். எத்தனை பேர் ரவுண்ட் 1 மாணவர்கள் வந்து ரவுண்ட் 3ல 12 பேர் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ரவுண்ட் 2ல அவங்க தகுதிக்கு எடுக்க வேண்டிய கல்லூரியை விட்டு 1700.
நான் சொல்லவே எனக்கு வருத்தமாக இருக்குது. வீடியோ பாருங்கள், உங்களுக்கு அதில் ஃபுல்லாகவே தெரியும் எத்தனை பேர் எடுத்தாங்கன்னு. ஆனால் கடைசி வரை இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் வருத்தப்படுறீங்களா வேதனைப்படுறீங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ரொம்ப ஃபீலோட தான் இந்த வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோ எதுக்கு நான் ஷூட் பண்ணேன்னா, இந்த தவறு இந்த 2025 ஒரு மாணவர் கூட பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க தகுதிக்கு ஏற்ற கல்லூரியை செய்யணும். இதுல எங்கே தவறு நடந்துச்சுன்னா அவங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் அறியாமை. அது போக வந்து ஒரு சில யூடியூபர்ஸ் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பிடிஎஃப் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாங்க. ஒரு முதல்ல ஒரு 10-12 காலேஜ் நல்ல காலேஜா இருந்து அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு எந்தெந்த காலேஜில் வருதோ அந்த மாதிரி காலேஜஸ்லாம் ஊடால சொருகி விட்டாங்க. அந்த மாதிரி சொருகி விட்டதுல அவங்க வாழ்க்கை தரமே மாறி அவங்க கடைசியில் காலேஜ் செலக்ட் பண்ணும்போது அப்போதான் கொஞ்சம் ஒரு 1000 பாருங்க எத்தனை பேர்னு அவங்களாம் கொஞ்சம் பண்ணி ரவுண்ட் 3ல போய் எடுத்தாங்க. ஆனா எத்தனை மாணவர்கள் வந்து தவறான கல்லூரி எடுத்தாங்கன்னு ஆண்டவனுக்கு தான் தெரியும். நம்ம கண்ணுக்கு பட்டது இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
Last year 2024 round 1 வந்து 200 மார்க்கில் 179 வரை நடந்தது. ரவுண்ட் 2 வந்து 179க்கு கீழே 142 வரை ரவுண்ட் 2ல் நடந்தது. ரவுண்ட் 3 வந்து 142க்கு கீழே up to last mark 77 வரை நடந்தது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட் வந்து தவறான சாய்ஸ் ஃபில்லிங்கில் போய் ஒரு 475 பேர் வந்து ரவுண்ட் 2ல் போய் எடுத்தோம்னு சொன்னோம். இப்போது ரவுண்ட் 3யோட அலாட்மெண்ட் ஆர்டரில் மொத்தம் வந்து ஆக்சுவல் மார்க் என்னன்னா 142க்கு கீழே அப் டு வந்து லாஸ்ட் மார்க் வரை இருந்தது. அதில் இப்போ நீங்கள் சொன்னால் ஷாக் ஆயிருவீங்க. எவ்வளோ மார்க் எடுத்து ரவுண்டு 1, அதாவது 194.5, 192.5, 190, 189.5, 181.5, 180, 179, இந்த மாதிரி ஒரு 12 ஸ்டூடெண்ட்டு தவறான சாய்ஸ் ஃபில்லிங், தவறான சாய்ஸ் ஃபில்லிங். ஃபஸ்ட்டு ரவுண்டில் வர வேண்டிய ஸ்டூடெண்ட் தன்னுடைய தவறான சாய்ஸ் ஃபில்லிங்னால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எத்தனை பேர்னு பார்த்துக்கோங்க, 12 பேர் தவறான சாய்ஸ் ஃபில்லிங்கில் ரவுண்ட் 3 142க்கு கீழே அப் டு லாஸ்ட் மார்க் பையங்க எடுக்க வேண்டிய போய் வந்து காலேஜ் எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்களோட அறியாமையோ இல்லை அதி புத்திசாலித்தனமான்னு தெரில. அதே ரவுண்ட் 3ல வந்து ரவுண்ட் 2 மாணவர்கள், அதாவது 179க்கு கீழே 142 வரை இருந்த மாணவர்கள் வந்து அப்போவே வந்து என்னது 117லேருந்து 142 வரை அவங்களுக்கு நல்ல நல்ல காலேஜ் கிடச்சிருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு தவறான சாய்ஸ் ஃபில்லிங்கு, ஒரு அறியாமை இல்லாமல் ஒரே கம்ப்யூட்டர் மட்டும் போட்டு வேறு நல்ல பிரான்ச்சஸ்லாம் போடாமல், இல்லை வேற ஏதாவது வந்து ஒரு ஏஜென்சி மூலியமாக ஒரு காலேஜில் போய் கொடுத்து அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச பிரான்ச் பிடிக்காம அதுவும் வேணான்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதாவது நீங்கள் ஒரு ஏஜென்சியில் ஒரு தவறான டெஸ்ட்டில் கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு டுபாக்கூர் காலேஜ் போடுவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு. அதேமாதிரி ஒரு சில காலேஜ் வந்து அவங்களுக்கு பிரான்ச்சு நீங்கள் கேட்ட பிரான்ச் இல்லையே, அவங்க ஒரு பிரான்ச் போடுவாங்க, அதையும் பிடிக்காம எத்தனை பேர் வந்து நான் இப்போ சொன்னால் ஷாக் ஆயிருவீங்க. இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க. இது எல்லாமே ரவுண்ட் 3ல் எடுத்த மாணவர்கள் வந்து இவங்க வந்து ரவுண்ட் 2க்கு குவாலிஃபைடான மாணவர்கள். மார்க்கை பார்த்துட்டே வரீங்களா? 177, 176, 175.5ல் எத்தனை பேர், 174.5, 173.5. இது ரவுண்ட் 2 இல்லை, ரவுண்ட் 3யோட இது 172.5. இங்கே பாரு 171.5. பார்த்துக்கிட்டே இருங்க. எனக்கு இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ மார்க் எடுத்துட்டு ரவுண்ட் 3ல வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி காலேஜ் கிடச்சிரும் அந்த மாதிரி காலேஜ் எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து இந்த வீடியோ வந்து நான் என்னடா இது இப்படி ஒன்று இருக்கும்போது சரி ஒரு அவேர்னஸ் வந்து மாணவருக்கு வரும்காக தான் மிகுந்த வருத்தத்தோட தான் வந்து இந்த வீடியோவை போடுறேன். ஏன்னா ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து கரெக்டாக போட தெரில. ஏன்னா நம்ம வந்து ஃபியூச்சர் இன்ஜினியர் உலகத்தை ஆள போறோம்னு சொல்கிறோம். அப்படி இருந்தும் வந்து நம்ம ஒரு தவறான சாய்ஸ் ஃபில்லிங் பாருங்க. 163, 162.5 இவங்களா ரவுண்ட் 2ல எப்படி காலேஜ் கிடச்சிருக்கும். பட் அவங்க எடுத்த காலேஜ் வந்து இந்த சைடில் இருக்கு, வேணாம். அவங்க எடுத்த காலேஜ் ரொம்ப சுமாரான காலேஜ் பாருங்க. 160.5, 160 எத்தனை பேர் பாருங்க. 159.5, 158.5, 158. இது வீடியோ எடுக்கும்போது நான் அவ்வளோ வருத்தத்தோட தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த தடவை வந்து எந்த ஒரு மாணவரும் தவறான சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து ரவுண்ட் 3க்கு போயிடக்கூடாது. ஏன்னா ரவுண்ட் 2 மாணவர்கள் ரவுண்ட் 2ல தான் எடுக்கணும், ரவுண்ட் 1 மாணவர்கள் ரவுண்ட் 1ல தான் எடுக்கணும். ஏன்னா இவ்வளோ மார்க் எடுத்து பாருங்க, அதாவது ரவுண்ட் 2 வந்து எத்தனை 179 என்னது அப் டு வந்து நீங்கள் 90% எடுத்த ஸ்டூடெண்ட்டு அப் டு 140 71% வரை இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து ரவுண்ட் 3ல போய் எடுத்திருக்காங்க பாருங்க. உண்மையிலே வந்து இந்த வீடியோ நான் எடுக்க எடுக்க அவ்வளோ வருத்தத்தோட தான் வந்து உங்களுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, 149, 49 எத்தனை பேர் அப்பா, 148.5, 147.5, எத்தனை பேர்னு எனக்கு கடைசியில் சொன்னால் நீங்கள் அவ்வளோ வருத்தப்படுவீங்க. இதெல்லாம் என்னது ஓவர் அதி மேதாவித்தனம், இல்லை வந்து ஒரு தவறான சாய்ஸ் ஃபில்லிங், எந்த ஒரு அறியாமல் ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணும்னு தெரியலை, இல்லை ஒரு சில தவறான யூடியூபர் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்ப்ரெட்டாக பண்ணுவாங்க பிடிஎஃப், அதை பார்த்து பண்ணக்கான இது. ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இண்டிவிஜுவலாக பண்ணுறது. பாருங்கள், 143 ஆக்சுவல் போனதை ரவுண்ட் 2 முடிஞ்சது. 142 வர முடிய வரப்போகுது. 142 வர எத்தனை பேர் தவறான சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாங்கன்னா பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த இருக்குது 142 வர, இந்தாங்க இதான் லாஸ்ட், இந்த நிப்பாட்டிட்டேன். 142 வர வந்து ரவுண்ட் 2 மாணவர்கள் ரவுண்ட் 1ல் போய் எடுத்தாங்க. எத்தனைன்னு பார்த்துருவோமா கவுண்ட்டு? 1787. 1787இல் அதில் ரவுண்ட் 1 மாணவர்களும் ரவுண்ட் 2 மாணவர்களும். ஸோ ரவுண்ட் 1ல் தப்பு, ரவுண்ட் 1ல் பண்ணி ரவுண்ட் 2க்கு போய் ரவுண்ட் 3யில் எடுத்த ரவுண்ட் 1 மாணவர்கள் 12 பேர். அதே மாதிரி ரவுண்ட் 2ல் சீட் எடுக்காமல் ரவுண்ட் 3யில் எடுத்த மாணவர்கள்
1775.
மொத்தம் வந்து ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 மாணவர்கள் மொத்தம் சேர்ந்து எடுத்தது 1787 மாணவர்கள் ரவுண்ட் 3யில் எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உண்மையிலே நான் ரொம்ப வருத்தத்தோட பண்றேன். ஏன்னா இவ்வளோ இன்ஜினியரிங் அவ்வளோ மார்க் கனவோட வந்து கடைசியில் வந்து ரொம்ப சுமார்க்கு கீழே இருக்கிற காலேஜ் எடுத்திருக்காங்க. இவ்வளோ படித்து இவ்வளோ மார்க் எடுத்து ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியாம, இல்லை ஒரு தவறான வழிகாட்டுதலில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி ரவுண்ட் 3யில் எடுத்து அவங்க வாழ்க்கையே வந்து ஒரு கேள்விக்குறியாக்கிட்டாங்க.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? எப்படி வருத்தமாக இருக்கா? இதுக்கு என்னன்னா தவறான சாய்ஸ் ஃபில்லிங். ஏன்னா எல்லாத்துக்கும் என்னன்னா நீங்கள் computer science, computer science, computer science அந்த அலைட் பிரான்ச்சை மட்டும் நீங்கள் நினச்சி போனதுனால, நீங்கள் நினச்ச காலேஜஸில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்காதனால நீங்கள் அடுத்த ரவுண்டில் வந்து மூணாவது ரவுண்டில் வந்து ரொம்ப சுமாரான காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்போவுமே நல்லா தெரிஞ்சுங்க, சாய்ஸ் ஃபில்லிங் மட்டும்தான் ஒருத்தருக்கு வந்து நல்ல கல்லூரியில் கிடைக்கிறது, ஒரு சுமாரான கல்லூரியில் கிடைக்கிறது. ஸோ அதனால வந்து ப்ராப்பராக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நம்ம நிறைய வீடியோ வந்து எப்படி எப்படி சாய்ஸ் ஃபில்லிங்னு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்தாவே உங்கள் எல்லாத்துக்குமே வந்து சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிடும். சார், இதையும் மீறி வந்து சாய்ஸ் ஃபில்லிங் நீங்கள் நான் பர்சனலாக பண்ணி தரணும்னு நினச்சோம்னா நம்ம ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் ஒரு 25 பேரை தான் நம்ம டிசைட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து நான் பர்சனலாக சாய்ஸ் ஃபில்லிங் வேணும்னா என்னுடைய சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி இருக்கும்னு நான் கிளியராக சொல்லிடுறேன். மற்றவங்க மாதிரி வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பிடிஎஃப் இருக்காது. ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் இண்டிவிஜுவலாக தனியாக பேசி அப் டு நீங்கள் காலேஜ் சேர்ற வரை என்னுடைய சப்போர்ட் இருக்கும். நீங்கள் என்ன விரும்புகிறீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி காலேஜஸ் வேணும், ரவுண்ட் 1ல அதிகமான மாணவர்கள் ப்ரிஃபர் பண்ண காலேஜஸ் எது, ரவுண்ட் 2ல அதிகமான மாணவர் ப்ரிஃபர்ஸ் பண்ண காலேஜஸ் எது, அது எல்லாமே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி நீங்களும் நானும் மணிக்கணக்காக எத்தனை தடவை நம்ம கால் பண்ணலாம், மணிக்கணக்காக சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி எந்த இடத்துலையும் ஒரு தவறு நடக்காத மாதிரி உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் இருக்கும். ரொம்ப லிமிட்டெட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் நான் பண்ண போகிறேன். அப்படி யாராவது தேவைன்னா எனக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய அலாட்மெண்ட்டை வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லா மாணவருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த தவறு வந்து யாருக்குமே நடக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம இதை எதுக்கு இந்த வீடியோ பண்ணியிருக்கோம்னா, இந்த மாதிரி தவறு போன வருஷம் மாணவர்கள் பண்ணாங்க, இந்த வருஷம் மாணவர்கள் பண்ணக்கூடாதுக்காக தான் வந்து இந்த வீடியோவை வந்து நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இந்த வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அந்த மாணவர்கள் தவறு பண்ணாமல் இப்போவே சாய்ஸ் லிஸ்ட் வந்து பக்காவாக ரெடி பண்ண ஆரம்பிச்சுவாங்க. ரவுண்ட் 1 மாணவர் இருந்தாலும் நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறது என்னுடைய பழைய வீடியோஸை பாருங்கள். ரவுண்ட் 2 மாணவர்கள் அவங்களும் வந்து சாய்ஸ் லிஸ்ட் எப்படி ரெடி பண்ணணும்னு பாருங்க. அதே மாதிரி ரவுண்ட் 3 மாணவர்கள் எப்படி சாய்ஸ் லிஸ்ட் பண்ணுங்க. எல்லாருமே வந்து உங்களுடைய மார்க்குக்கு ஏற்ற மாதிரி தகுதியான மார்க்குக்கு தகுதியான காலேஜ் தான் எடுக்கணும். அதுதான் எல்லாத்தோட ஆசை, உங்களுடைய ஆசையும் அதுதானே. ஸோ அதனால இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. எப்போ நான் சொல்ல மாதிரி தான் என்னது, like, comment, share, subscribe. Bye.